கிறிஸ்துவில் மிகவும் பிரியமானவர்களே, ஆண்டவராய் இயேசுவின் நாமத்திலே மறுபடியும் உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் நாம் ஆண்டவருடைய வார்த்தைக்கு நேராக நம்முடைய கவனத்தை திருப்புவோம். ஆண்டவருக்கு அவருடைய சமூகத்தை நோக்கி பார்த்து நாம் ஜெபிப்போம். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, மகிமையான இந்த நேரத்திற்காக நன்றி சொல்கிறோம். என் நாமத்தை பிரஸ்தாபப்படுத்துகிற எந்த ஸ்தானத்திலும் நான் உன்னிடத்தில் வந்து உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று எழுதியிருக்கிறபடி கர்த்தர் இந்த ஸ்தானத்திலே நீர் வந்திருப்பதற்காய் நன்றி சொல்கிறோம். கர்த்தர் தாமே இதை பார்க்கிற ஒவ்வொருவரோடு நீர் பேசுவீராக, ஒவ்வொருவரை ஆசீர்வதிப்பீராக. பேசுகிற அடியானை கரத்தில் எடுத்து பயன்படுத்தும், நீர் பேசும், என்னை மறைத்து கொள்ளும். உம் சமூகத்திலே என்னை மிகவும் தாழ்த்துகிறேன். இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, இந்த நாளிலே நாம் தியானிக்க போகிற செய்திக்கான தலைப்பு ஆழத்தின் ஆசீர்வாதங்கள் என்பதாகும். ஆழத்தின் ஆசீர்வாதங்கள். கிறிஸ்துவ வாழ்க்கையிலே மேலோட்டமான பாரம்பரியமான ஒரு வாழ்க்கையும் இருக்கிறது. ஏதோ பெயரளவில் கிறிஸ்தவன், எங்கள் அப்பா கிறிஸ்தவர், தாத்தா கிறிஸ்தவர், அதனால் நானும் கிறிஸ்தவன், ஏதோ சில நேரம் ஆலயத்துக்கு போவேன், அல்லது சில நேரம் ஏதாவது வேறு வழி இல்லைன்னா போவேன், அந்த மாதிரி மேலோட்டமான ஒரு அனுபவம். அல்லது இன்னும் சில கிறிஸ்தவர்கள் இருக்கிறார்கள், பொதுவாக அதை காமெடியாக சொல்லுவார்கள், நகைச்சுவையாக. முதல்ல பிறந்தபோது குழந்தையாக பெற்றோர் ஆலயத்துக்கு என்னை கொண்டு போனாங்க. ரெண்டாவது கல்யாணத்துக்கு மாப்பிள்ளையாக நான் ஆலயத்துக்கு போனேன். மூணாவது நான் போகிறது எனக்கே தெரியாது, என்னுடைய பாடியை கொண்டு போவாங்கன்னு சொல்லுவாங்க. இப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ்கிற கிறிஸ்தவனும் இருக்கிறார்கள். ஆனால் ஆண்டவர் நம்மை அப்படி மேலோட்டமான வாழ்க்கைக்கு நம்மை அழைக்கவில்லை. அவர் நம்மை ஆழமான கிறிஸ்தவ வாழ்க்கைக்கு அழைக்கிறார். ஆகவே நீங்களும் கூட இந்த நாளிலே ஆழமான கிறிஸ்தவ வாழ்க்கைக்குள்ளே கடந்து வர வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். செய்திக்கு ஆதாரமாக ஒரு வசனத்தை நான் வாசிக்க விரும்புகிறேன். லூக்கா 5ஆம் அதிகாரம் 4-5 வசனங்கள். போதகமணி முடித்த பின்பு சீமோனை நோக்கி, ஆழத்திலே தள்ளி கொண்டு போய் மீன் பிடிக்கும்படி உங்கள் வலைகளை போடுங்கள் என்றார். அதற்கு சீமோன், ஐயரே, ராமுழுவதும் நாங்கள் பிரயாசப்பட்டும் ஒன்றும் அகப்படவில்லை, ஆகிலும் உம்முடைய வார்த்தையின்படியே வலையை போடுகிறேன் என்றார். அதப்படியே அவர்கள் செய்து தங்கள் வலை கிழிந்து போகத்தக்கதாக மிகுதியான மீன்களை பிடித்தார். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே மனிதராய் வாழ்ந்த பொழுது ஒரு முறை ஊழியத்திற்கு அவர் பிரசங்கம் பண்ணும்படியாக கடற்கரை ஓரத்திற்கு கடந்து போகிறார். அங்கே மீன் பிடித்து கொண்டிருக்கிற பேதுரு மற்றும் சீசர்களாய் ஆக போகிற ஊழியர்கள் அங்கே இருக்கிறாங்க. அதுல சீமோனுடைய படவை கொஞ்சம் கரையிலிருந்து தள்ளும்படி கேட்டுக்கொள்கிறார். அவன் மிகுந்த வருத்தத்தோடு வேதனையோடு கூட இருக்கிறான். காரணம், ராம் முழுவதும் மீன் பிடிக்க பிரயாசப்பட்டும் ஒன்றும் கிடைக்கல. அந்த வருத்தமான நிலையிலே ஆண்டவர் வந்து உன் போட்டை கொஞ்சம் எனக்கு கொடுன்னு சொல்றாரு. அதன்படி பேதுரு அந்த போட்டை கொடுக்கிறான். அதுல ஏறி ஆண்டவர் ஜனங்களுக்கு பிரசங்கம் பண்றார். அவர் போதகத்தெல்லாம் முடித்த பின்பு பேதுருவிடம் சொல்லுகிறார், ஆழத்திலே தள்ளி கொண்டு போய் உங்கள் வலைகளை போடுங்கள் அப்படின்னு சொல்றார். இங்கே ஆழத்திலே தள்ளி கொண்டு போய் வலைகளை போடுங்கள், அதாவது ஆழமான வாழ்க்கைக்குள்ளே கடந்து வாருங்கள் என்று ஆண்டவர் அழைக்கிறார். பேதுரு உடனே சொல்றாரு, ஆண்டவரே, நாங்க ராம் முழுவதும் பிரயாசப்பட்டோம், எங்களுக்கு ஒன்றும் கிடைக்கல, ஆனாலும் உம்முடைய வார்த்தையின்படி நான் வலையை போடுறேன்னு சொல்லி அந்தபடியே அவர்கள் செய்த போது வலை கிழிந்து போகத்தக்கதாக மிகுதியான மீன்களை பிடிக்கிறார். அவர்களுக்கு மாத்திரமல்ல, அவர்கள் கூட்டாளிகளும் வந்து அவர்கள் படமும் இவர்கள் படமும் அமிழத்தக்க விதத்தில் திரளான மீன்கள் அகப்படுகிறது. பேதுரு பார்த்து ஆச்சரியப்பட்டு பிரமிக்கிறதை நாம் பார்க்கிறோம். இங்கே இவ்வளவு மிகப்பெரிய ஆசீர்வாதம் வருவதற்கு பல காரணங்கள் இருந்தாலும் அதில் ஒரு காரியம் ஆண்டவர் சொல்கிறார், ஆழத்திலே தள்ளி கொண்டு போய் வலைகளை போடுங்கள். இது இந்த பேதுருடைய வாழ்க்கை போல உங்க வாழ்க்கை, ஒரு வேளை எவ்வளவோ பிரயாசப்பட்டுட்டேன், தொழிலில் ஒன்றும் ஆசீர்வாதத்தை பார்க்க முடியல, ஒரு வருமானம் தெரியல, எவ்வளவோ முயற்சி பண்ணிட்டேன் பிரதர், ஒன்றும் நல்லது நடந்த மாதிரியே தெரியல, எல்லாமே விரோதமாக இருக்கிறது, ஒரு வெறுமையான நிலையில் நாங்கள் இருக்கிறோம், வாழ்க்கையில கடைசி தருணத்துக்கு வந்துட்டோம், என்ன செய்வேன்னு தெரியல, அப்படி ஒரு நிலையில நீங்க இருக்கிறீங்களா? உங்களோடு தான் கர்த்தர் பேசுறார். மகனே, நீ ஆழமான அனுபவத்தை நோக்கி கடந்து வா, உன்னுடைய ஆவிக்குரிய வாழ்வை கொஞ்சம் ஆராய்ந்து பார். நீ மேலோட்டமான பாரம்பரியமான ஒரு கிறிஸ்தவனா இருக்கிறே தவிர உண்மையான ஆழமான ஆண்டவராகிய தேவனோடு நெருக்கமாயிருக்கிற வாழ்வு உனக்குள்ள இருக்கிறதா என்று கர்த்தர் உங்களை பார்த்து கேட்கிறார். யோசித்து பாருங்க. சிலர்லாம் கஷ்டம், வேதனை, துன்பம் அப்படின்னு சொல்லி வாழ்க்கையிலே நம்ம ஜெபிக்க அழைப்பாங்க. அங்கே போனால் அவங்க ஜெபம் பண்ணும்போது கண்ணை கூட மூட மாட்டாங்க, வாயில ஸ்தோத்திரம் வராது, அப்படியே இப்படி இப்படின்னு அப்பாய் போல நிற்பாங்க. ஆனால் ஆண்டவர் எங்களை ஆசீர்வதிக்கலை அப்படின்னு வேதனையோடு சொல்லுவாங்க. ஒரு ஜெபம் பண்ணணும்னா பக்தியா ஒரு கண்களை மூடி மனக்கண்ணை திறந்து ஆண்டவர்கிட்ட ஒரு பக்தியோடு ஜெபம் பண்ணணுமே, அது கூட தெரியல. புறஜாதிகள் மற்ற மதத்தை சார்ந்தவர்கள் தான் அப்படி பக்தியோடு இப்படி நிற்பாங்க, அல்லது கண்ணை திறந்துட்டு இப்படி நிற்பாங்க. அது மாதிரி கிறிஸ்தவர்கள் நிற்கிற நிலைமை. இப்படி எப்படி ஆசீர்வாதம் வரும்? யோசித்து பாருங்க. உங்க மனசு கர்த்தர்கிட்டயே வரலையே, ஒரு தேவ பயமே இல்லையே. ஆனால் பேரளவில் கிறிஸ்தவன், எங்கள் தாத்தா தான் ஆலயத்தை கட்டி கொடுத்தாரு, எங்கள் அப்பா தான் அதுக்கு மணி வாங்கி போட்டார், இப்படிலாம் சொல்ற ஆட்கள் இருக்கிறாங்க. அதெல்லாம் ஆண்டவர் கேட்கல. நீ கிறிஸ்தவ வாழ்க்கையில கிறிஸ்துவோடு எந்த நிலையில இருக்கிறாய்?
ஜெபம் பண்ண தெரியல, பைபிள் படிக்கிறது இல்லை, பைபிளை பார்த்தா முன்னால பாதி இல்லை, பின்னால பாதி இல்லை. இப்படிப்பட்ட நிலையில இருந்து கொண்டிருக்கும் பொழுது ஆசீர்வாதங்கள் எப்படி வரும்? அதனால தான் உங்க வாழ்க்கையில ஆண்டவர் நிரம்பி வழிகிற ஒரு ஆசீர்வாதத்தை தரணும்னா ஆழமான அனுபவத்தை நோக்கி கடந்து வா என்று கர்த்தர் அழைக்கிறார். நம்முடைய ஊழியங்களிலே ஆழமான அனுபவத்துக்குள்ளே கடந்து வர வேண்டும் என்று கர்த்தர் எதிர்பார்க்கிறார். அப்போ ஆழத்துல தான் ஆசீர்வாதம் இருக்கிறது, ஆழத்துல தான் அதிசயம் இருக்கிறது. மூணாவது பாருங்க, தானியேல் புஸ்தகம் 2:22 வசனத்தை வாசித்து பார்த்தீங்கன்னா, அவர் ஆழங்களும் மறைபொருளுமானவைகளை வெளிப்படுத்துகிறவர் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. தானியேலுக்கு ஆழமான மறைபொருளான காரியங்களை கர்த்தர் வெளிப்படுத்துகிறார். தேசத்துல ராஜா ஒரு சொப்பனம் காண்கிறார். அந்த சொப்பனத்தை சொல்லி அர்த்தத்தை சொல்லும்படி ராஜா சொல்லுகிறார். ஒருவருக்கும் தெரியல. அப்போ ராஜா சட்டம் போட்டுட்டாரு, ஞானிகள் எல்லாம் கொலை செய்திருங்க, இவங்கெல்லாம் மதத்தை சொல்லி ஏமாத்துறாங்க, கடவுள் ஒண்ணு காட்டினாருன்னா அதை சொல்லணும்ல, ஒருத்தருக்கும் அதை சொல்ல தெரியல. அப்போ இவங்களெல்லாம் கொலை பண்ணின சட்டம் போட்ட போது தானியேல் அவன் நண்பர்களோடு சேர்ந்து ஊக்கமாய் ஆண்டவரிடத்தில் ஜெபிக்கிறார். ஜெபிக்கிற பொழுது கர்த்தர் அந்த ஆழமான மறைபொருளான காரியத்தை வெளிப்படுத்தி கொடுக்கிறார். ராஜா கண்ட சொப்பனத்தை காண்பித்து அர்த்தத்தை சொன்ன உடனே ராஜாவுக்கு அதை சொல்லுகிறார். அந்த ஆழமான மறைபொருளை வெளிப்படுத்தினதுனால உன்னுடைய தேவன் தான்ப்பா மெய்யான தேவன் சொல்லி தானியேலுக்கு நல்ல வெகுமதிகளை கொடுத்து அவனை உயர்ந்த ஸ்தானத்தில் நிறுத்தி அவன் நண்பர்களுக்கும் ஆசீர்வாதங்களை உயர்வுகளை கொடுக்கிறதை பார்க்கிறோம். அப்ப ஆழத்துல போகும்போதுதான் நமக்கு மறைபொருளான கருகலான ரகசியங்களை கர்த்தர் வெளிப்படுத்தி தருகிறார். உயர்வுகளையும் மேன்மைகளையும் கர்த்தர் நமக்கு தருகிறார். அப்ப நீங்களும் நானும் ஆழமான கிறிஸ்தவ வாழ்க்கையில கடந்து வர வர வரத்தான் ஆவிக்குரிய ரகசியங்கள் வெளிப்படும். ஆரம்பத்துல பைபிள் படிக்கும்போது ஒண்ணுமே புரியாத நிறைய காரியம். ஆனா நம்ம கர்த்தர்ட்ட நெருங்க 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 தான் அந்த வசனங்களில் உள்ள ஆழங்களை கர்த்தர் நமக்கு சொல்லி தருவார். சொப்பனங்கள் காண்பித்தாலும் அது ஏதோ கனவு வந்தது போதுன்னு இருக்கும். ஆனா சொப்பனங்கள் கர்த்தரால் கொடுக்கப்படும் போது அதனுடைய விளக்கங்கள் மறைபொருளை வெளிப்படுத்தி ஆழங்களை சொல்லி தருவார். அதே போல நித்தியத்துக்குரிய காரியங்கள், பரலோக ரகசியங்கள், ஆவிக்குரிய ரகசியங்களை எல்லாம் கர்த்தர் நமக்கு ஆழமான அனுபவத்துக்குள்ள வரும்போதுதான் சொல்லி தருவார். மேலோட்டமான அனுபவத்திலே அதெல்லாம் தெரியாது. அவை ஆழமான அனுபவத்திலே தான் மறைபொருளான ரகசிய காரியங்களை கர்த்தர் நமக்கு வெளிப்படுத்தி அதன் மூலம் உயர்வுகளையும் மேன்மைகளையும் கொடுத்து கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்கிற தேவனாக இருக்கிறார். எனக்கு ஆண்டவருடைய கிருபையினாலே 2 பெண் பிள்ளைகள் இருக்கிறாங்க. 2 பேரும் கல்யாணம் ஆகி குழந்தைகளோட கர்த்தர் ஆசீர்வாதமா வச்சிருக்கிறார். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். அதுல 2வது குழந்தையை என்னுடைய மனைவி கர்ப்பமாக இருக்கிற போது, கன்சீவா இருக்கிற பொழுது ஒரு 7வது மாசம் இருக்கும். அப்போ ஆண்டவர் எனக்கு தரிசனத்தில் வெளிப்படுத்திட்டார், உனக்கு 2வது பெண் குழந்தை தான் தரப்போறேன், அவள் ஆசீர்வாதமாக இருப்பார் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் எனக்கு முதல்ல வெளிப்படுத்திட்டார். அப்போ இப்போ டெலிவரிக்காக என்னுடைய மனைவியை அழைத்து கொண்டு போகிறாங்க ஏற்ற நாட்களில்.
அங்கே போனால் நான் இருந்தது எங்கள் சொந்த ஊரில், மனைவி திருநெல்வேலியில் ஒரு இடத்துல அவங்க இருந்தாங்க. அப்போ கடைசியில் ஆஸ்பத்திரியில் பார்த்தா பெண் குழந்தை பிறந்திருக்கு. இப்போ மாதிரி அப்போல்லாம் ஃபோன் வசதி எல்லாம் கிடையாது, உடனே உடனே தகவல் சொல்ல முடியாது, போய் பார்த்தா தான் தெரியும். ஆகவே குழந்தை பிறந்திருக்குதான்னு சொல்லி போய் பார்த்தா அங்கே எல்லாரும் துக்கத்தோடு கூட இருக்கிறாங்க. என்னன்னு பார்த்தா பெண் குழந்தை பிறந்திருக்கு அப்படின்னு சொன்னாங்க. அப்போ பெண் குழந்தை பிறந்தா ஏன் துக்கத்தோடு இருக்கிறீங்க அப்படின்னு கேட்டேன். இல்லை, ரெண்டாவது பெண் குழந்தை ஆயிட்டே அப்படின்னு சொல்லி. இப்போ நான் சொன்னேன், இதில் துக்கப்பட ஒன்றும் இல்லை, ஆண்டவர் எனக்கு சில மாதத்துக்கு முன்னாலே சொல்லிட்டாரு, உனக்கு ரெண்டாவது பெண் குழந்தை தாப்பா, நீ வருத்தப்படக்கூடாது, நானே உனக்கு பையனுக்கு பையனாக இருந்து உனக்கு வழி நடத்துவேன், நீ உன் பிள்ளைகள் ஆசீர்வாதமாக இருப்பார்கள்னு சொல்லிட்டாருன்னு சொன்னேன். பாருங்க, அப்போ முன்கூட்டியே ஆண்டவர் எனக்கு வெளிப்படுத்தினால நான் சந்தோஷமா இருந்தேன். ஆனா மனைவி வீட்டில் எல்லாருக்கும் துக்கம், ரெண்டாவது பொம்பளை பிள்ளைன்னு சொல்லி. அப்போ ஆழமான மறைபொருளான இது போன்ற காரியங்களை கர்த்தர் நமக்கு வெளிப்படுத்துறார். இன்றைக்கு அந்த ரெண்டாவது மகள் தான், அவள் லா காலேஜ் முடிச்சு இப்போ அட்வொகேட் ஆகி அட்வொகேட் பணிகளிலே ஆயத்த காரியங்களை செய்து கொண்டிருக்கிறாள். இப்போ ஆண்டவர் ஆசீர்வாதமாக வச்சிருக்கிறார். மூத்த மகள் இன்ஜினியரிங் முடித்தாள். அவளை மூத்த பிள்ளையை ஊழியத்துக்கு கொடுக்கணும்னு சொல்லி அவளை ஊழியத்துக்காக அர்ப்பணித்தோம். அந்த மருமகன் நல்ல ஊழியக்காரராக இருக்கிறார், மரைன் இன்ஜினியர். அவர் ஒர்க் பண்ணிக்கொண்டே ஊழியத்தை செய்கிறார். சென்னையில் ஆசீர்வாதமாக இருக்கிறாங்க. எனக்கன்பானவர்களே, அப்போ ஆண்டவர் மறைபொருளானவர்களை நமக்கு வெளிப்படுத்துறார். எப்போ வெளிப்படுத்துறாரு? நம்ம ஆண்டவர்கிட்ட நெருங்க நெருங்க தான், ஆழத்திலே கடந்து வர வரதான் கர்த்தர் நமக்கு மறைபொருளானவர்களை வெளிப்படுத்தி வாழ்விலே ஆசீர்வாதங்களை கட்டளையிடுகிறார். அப்போ ஆழத்துல தான் ஆசீர்வாதம் இருக்குது, ஆழத்திலே தான் அதிசயம் இருக்குது, ஆழத்துல தான் ரகசியங்களை வெளிப்படுத்துகிற அந்த கிருபைகள் எல்லாம் இருக்கிறது. அது மாத்திரம் இல்ல, நாலாவதாக லூக்கா 6:48 வசனத்தை வாசித்தீங்கன்னா, ஒரு வீடு ஆழமா தோண்டி அஸ்திபாரம் போட்டு கண்மலையில் அஸ்திபாரம் போடப்பட்டிருந்தா அது எந்த மழை எந்த புயல் அடிச்சாலும் அதை அசைக்கவே முடியாதான், உறுதியா ஸ்ட்ராங்கா இருக்கிறது. அதுபோல நம்முடைய கிறிஸ்தவ வாழ்க்கை ஆழமா தேவனோட நெருங்கினா எந்த புயல் அடிச்சாலும் நம்ம விசுவாசம் சேதப்படாது. அல்லேலூயா சொல்லுங்களேன். அது என்ன பிரச்சனை வரலாம், நிந்தனை வரலாம், அவமானம் வரலாம், புறக்கணிக்கப்படலாம், பொருளாதார நெருக்கடி வரலாம், எத்தனையோ வாரம் வரலாம். நம்ம ஆண்டவரோடு நெருக்கமா ஆழமா ஐக்கியத்தில் இருக்கிறதுனால ஆண்டவர் அந்தந்த நேரத்துல ஆறுதல் படுத்துவார், தேவையான ஆறுதல் வார்த்தைகளை சொல்லுவார், அற்புதங்களை செய்வார், வழிகளை திறப்பாரு, கவலைப்படாத தைரியமாறு நான் உன் கூட இருக்கிறேன்னு சொல்லி பேசுவார். அப்ப அவரோட இருக்க இருக்க நமக்கு இந்த பாரமெல்லாம் நீங்கி கிறிஸ்துவோடு கூட ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கைக்குள்ளே கர்த்தர் நம்மை கொண்டு வந்திருந்தார். நிறைய பேர் இந்த ஆழமான அனுபவம் இல்லாதனால்தான் அவங்க தள்ளாடி போறாங்க. சின்ன பிரச்சனை வந்தா நிக்க முடியல, கேட்டது கிடைக்கலன்னா உடனே பின்வாங்கி போறாங்க. ஆண் குழந்தைக்கா ஜெபம் பண்றாங்க, பெண் குழந்தைய கொடுத்துட்டா உடனே என்ன ஆண்டவர் நான் கேட்டேன் ரெண்டாவது பெண் குழந்தை தானா அப்படின்னு அந்த அபிஷேகத்துல நிரம்புறதே விட்டுருதாங்க, அதுல சோர்ந்து போயிருந்தாங்க. ஏன்னா ஆழமா வேற இல்லை கிறிஸ்துவனிடத்துல, கிறிஸ்துவோடு கூட நெருக்கமான ஆழமான உறவு இல்லாதனாலதான் பிரச்சனைகள் சின்னது வந்தாலே உடனே விழுந்து போறாங்க. அப்படி இருக்கக்கூடாது.
நம்ம என்ன வந்தால் எஸ்தர மாதிரி செத்தாலும் சாகிறேன் அப்படின்னு சொல்லணும். ரூத்து சொன்னால மரணமே அல்லாம ஒண்ணும் நம்மளை பிரிக்க முடியாது. நீ தங்குற இடத்துல நான் தங்குவேன், உம்முடைய தேவன் தான் என்னுடைய தேவன், எதுவும் நம்ம பிரிக்க முடியும். அந்த மாதிரி ஒரு வைராக்கியம் வரணும். அப்படி நின்னதுனாலதான் ரூத் வாழ்வில பட்டு போன வாழ்க்கை, கணவனை இழந்த விதவை, கர்த்தர் நல்ல மணமகனை கொடுத்தார், போவாச கொடுத்து பெரிய செல்வந்தன் அவன், கர்த்தருக்கு பயந்தவன், எந்த வரதட்சணையே வாங்காம அற்புதமா கல்யாணம் பண்ணி குழந்தை கொடுத்து அந்த சந்ததியில தான் இயேசு கிறிஸ்துவை பிறக்கிறார். ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். ஆழமான உறவு தேவனோட நம்மை ஸ்ட்ராங்கா மாத்திரும். அப்போ ஆழத்துல போக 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 உங்களை சாத்தான் குறி வைக்க தான் செய்வான். இப்போ இயேசு கிறிஸ்துவு முதல்ல ஆலயத்துல போய் நிக்கிற பொழுது எல்லாருடைய கண்களும் அவர் மேல் நோக்கமா இருந்ததுன்னு இருக்கு. அப்ப எல்லா மக்களுடைய பார்வை இயேசுவின் மேல் திரும்பும் போது சாத்தானும் அவனுடைய பார்வையை இயேசு மேல வைக்கிறான். உடனே அவரை கூட்டிட்டு போய் செங்குத்தான மலையிலிருந்து தள்ளி விடலான்னு பார்த்தாங்களாம். அவரோ மறைந்து போனார்னு இருக்கு. எத்தனை முறை சாத்தான் இயேசுவை கொல்லுவதற்கு பிளான் பண்ணான் தெரியுமா? குழந்தையா இருக்கும் போதே அவரை கொல்லக்கு வகை தேடினான். ஆனா கர்த்தர் சொப்பனத்தில் வெளிப்படுத்தி நீ போயிரு, அங்க போயிருன்னு சொல்லி கொண்டு போயிட்டார். சாஸ்திரிகள் மூலமா அவர் கொல்வதற்கு ஏரோது ராஜா திட்டம் போட்டான். அதுல தப்பிச்சார் ஆண்டவர். கடைசியில பார்த்தா 2 வயதுக்குள்ள எல்லா ஆண் பிள்ளையும் கொலை செய்யணும்னு சொல்லி சட்டம் போட்டான். கர்த்தர் அவரை கிளியரா காப்பாத்திட்டாரு. அப்ப சாத்தான் இயேசுவை கொல்வதற்கு ஏன் குறி வச்சான்னா, அவர் உலகத்தை அசைக்க போறாரு, உலகத்திற்கு மீட்பை கொண்டு வர போகிறார். அவர் மூலம் இந்த தேசத்துல உலகத்துல பெரிய மகிமை வெளிப்பட போகிறது. சாத்தானுக்கு தெரியும், அதனால குறி வச்சு. அப்ப நீங்க ஆழத்துல போனீங்கன்னா நீங்க கர்த்தருக்கு பயன்பட போறீங்க, கர்த்தர் உங்களை பயன்படுத்த போறார். நீங்க எழுப்புதலா மாற போறீங்கனாலே சாத்தான் உங்களை சும்மா இருக்க விட மாட்டான், டென்ஷன் பண்ணிக்கிட்டே இருப்பான். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமா பிரச்சனையை சந்திக்க வேண்டியதா இருக்கும். ஆழமான கிறிஸ்தவ வாழ்க்கைன்னு அப்படித்தான். நீங்க வந்து பிரச்சனையே இல்லாம வாழணும்னு நினைக்காதீங்க. அந்த மைண்ட் செட்டப்பை மாத்திருங்க. பிரச்சனை வந்து அதை ஃபேஸ் பண்ண கிருபதார ஆண்டவர் எனக்கு ஆச்சரியமா கர்த்தர் நடத்துவார். இந்த பிரச்சனை சந்திக்க சந்திக்க என்ன ஆகுது தெரியுமா? ஒரு பக்கம் கர்த்தரோடு நமக்கு நெருக்கமான ஆழமான உறவு வருகிறது. அதே வேளையில ஆண்டவர் உங்க மைண்டையே மாத்திடுவார். உங்க மனசுல நல்ல தைரியம், என்ன பிரச்சனை வந்தா சமாளிக்கக்கூடிய தைரியம், விசுவாசம், எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் மாற்றி மெச்சூரிட்டிக்கு உங்களை கொண்டு வந்துருவார். குழந்தை மாதிரி இருக்க மாட்டீங்க. ஒரு பிரச்சனையை சந்திக்க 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 உங்க லெவல் கூடிக்கிட்டே இருக்கும். அதனால பிரச்சனையே வரக்கூடாதுன்னு ஜெபம் பண்ணாதீங்க. வர்ற பிரச்சனையை ஃபேஸ் பண்ண கிருபத்தார் ஆண்டவரேன்னு ஜெபம் பண்ணுங்க. ஆழத்திலே போக போக பிரச்சனை மேல் பிரச்சனை நீங்கள் சந்திக்க வேண்டி இருக்கும். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். சங்கீதம் 107 25 26 அப்படித்தான் வாசிக்கிறோம். ஆழத்திலே அதிசயங்களை காண்கிறான். அதாவது 24ஆம் வசனம் சொல்லுகிறது, 25 26 வெறும் காற்று எழும்புகிறது, அப்படியே ஆகாயத்தில் ஏறி ஆழத்தில் இறங்குகிறாங்க அப்படின்னு இருக்கு. அவங்க ஞானமெல்லாம் மூழ்கி போகிறது. அப்படிதான் வரும் பிரச்சனை. என்னடா சாணி ஏறுனா முளம் சறுக்குது அப்படிம்பாங்க. அது மாதிரிலாம் வரத்தஞ்சு ஆழமான கிறிஸ்துவ வாழ்க்கையில தான் போராட்டங்களும் உபத்திரவங்களும் பிரச்சனைகளும் நிந்தனைகளும் அவமானம் இருக்குது. அங்கேதான் கர்த்தருடைய மகிமை இருக்கிறது. ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. அதனால ஆழமான கிறிஸ்துவ வாழ்க்கை என்பது சாதாரணமான வாழ்க்கை அல்ல. ஆனா அதுக்காக நீங்க பயப்பட தேவையும் இல்லை. ஐயோ ரொம்ப ஆழம் போனா ரொம்ப பிரச்சனை வரும்பா, வேண்டாம்ப்பா அப்படின்னு நினைக்காதீங்க. தேவ சித்தத்தை நிறைவேற்ற நம்ம கர்த்தர் பலன் தருவார். நம்ம தலைவர் இருக்காரே ஜேசப்பா, ஜீச நம்ம கேப்டன் அவர் தானே. அவர் அதே பாதையில கடந்து போயிருக்கிறார். அவர் நம்ம பலப்படுத்துவார். அவர் தாமே சோதிக்கப்பட்டு பாடுபட்டதினாலே அவர் சோதிக்கப்பட்டவர்களுக்கு உதவி செய்ய வல்லவராயிருக்கிறார். எபிரேயர் 2:18 சொல்லுகிறார். அதனால அவருக்கு எல்லாம் தெரியும். ரொம்ப சோர்ந்துட்டீங்கன்னா தட்டி கொடுப்பார் வந்து. ஏன்பா சோர்ந்துட்ட? என்னையும் இப்படிதான்ப்பா பேசுனாங்க, என்னையும் இப்படிதான் நடத்துனாங்க, என் நியாயமே கேட்கறதுக்கு ஆள் இல்லைப்பா. அவர் தம்மை தாழ்த்தின போது அவருடைய நியாயம் எடுத்து போடப்பட்டது. எனக்கு நியாயம் கேட்க ஆள் இல்லை, தேற்றுகிறதற்கு காத்திருந்தேன், ஒருவனையும் காணேன். அப்படிதான் நான் இருந்தேன். எதுக்கு போட்டு நீ சோர்ந்து போற? நான் கூட இருக்கேன். இதான் நீ நடந்து வர்ற பாதை, சரியா தான் வந்துட்டு இருக்க. உன்னை நான் பயன்படுத்துவேன், உன்னை நான் ஆசீர்வதிப்பேன், உன்னை உயர்த்துவேன். பேசுவார் பாருங்க, எல்லா பாரமும் பறந்து ஓடிடும். அதனால எந்த அவமானமோ நெருக்கங்களோ எந்த சிறுமைப்படுத்துகிற காரியங்களோ நம்மை முடக்கி விட முடியாது. நம்ம இன்னும் இன்னும் ஆழமா கிறிஸ்துக்குள்ளே மாறும்படி கர்த்தர் நம்மை பலப்படுத்தி விடுவார். அப்ப ஆழத்திலே தான் பிரச்சனைகள் இருக்கிறது. சரி, ஆழம்னு சொன்னா என்ன சொல்லிட்டு நம்ம ஜெபிக்கலாம்னு நினைக்கிறேன். ஆழம்னா முதல்ல ஜெப வாழ்க்கையில நீங்க ஆழத்துக்குள்ள கடந்து வரணும். ஜெப வாழ்க்கையில, ஜெப வாழ்க்கை அப்படின்னு சொன்னா இப்ப 5 நிமிஷம் 10 நிமிஷம் தான் ஜெபம் பண்ற ஜெபத்திலேயே நிறைய பேருடைய கிறிஸ்தவ வாழ்க்கை இருக்கும். அல்லது ஆலயத்தில் போய் ஏதோ ஒரு 10 நிமிஷம் ஜெபம் பண்ணிட்டு வருவாங்க, அவ்வளவுதான் இருக்கும். இதெல்லாம் காணாது. உங்க ஜெப வாழ்க்கை ஆழமா மாறணும்னா முதல்ல நீண்ட நேரம் ஜெபம் பண்ணணும். ஒவ்வொரு நாளும் குறைஞ்சது ஒரு 2 மணி நேரமா ஜெபம் பண்ணணும். ஒரு மணி நேரம் 2 மணி நேரமா பைபிள் படிக்கணும். அந்த நேரத்தை நீங்க ஆண்டவர்கிட்ட கொடுக்க கொடுக்க தான் நீங்க ஆழமான ஜெப வாழ்க்கைக்குள்ள வர முடியும். இதை கர்த்தர் எனக்கு கற்றுக் கொடுத்தார். அதனால டெய்லி நமக்கு காலையில தான் நல்ல டைம் கிடைக்கும். காலையில் எழுந்த உடனே ஆண்டவர் பாதத்துல திருப்தியா காத்திருந்து நல்லா ஜெபம் பண்ணி அந்நிய பாஷை பேசி ஆவிக்குள்ளாகி எல்லாம் நல்லா ப்ரைஸ் பண்ணி ஆராதனை பண்ணி அப்புறம் நான் என்ன செய்வேன்னா கொஞ்ச நேரம் உட்காந்து நல்லா பைபிள் மெடிடேஷன் பண்ணுவேன். அப்படி வாசி கொண்டு இருக்கும்போதே கர்த்தர் பேசுவார். அப்போ அந்த வார்த்தையை அப்படி செய்தியாக மாற்றி எடுத்துக்கொண்டு இந்த படி வாழ எனக்கு கிருபை தாரன்னு என்ன ஒப்பு கொடுப்பேன். அப்புறம் தான் அதை பிரசங்கமாக நான் எழுதி வைத்துக் கொள்வது உண்டு. அப்படித்தான் இந்த மாதிரி செய்தியை ஆண்டவர் கொடுத்தார். அப்போ ஆழமான அனுபவம் சொன்னா ஜெப வாழ்க்கையில ஆழமான நேரம் கொடுக்கணும். நீங்க 5 நிமிஷம் 10 நிமிஷம் சுருக்க ஜெபம், நெத்தியில ஜெபம், நெஞ்சில ஜெபம் போட்டுட்டு வண்டியை ஓட்டலாம்னு நினைக்கிறீங்கன்னா ஆழத்துக்கு போகவே முடியாது.
மணிக்கணக்கா ஆண்டவர் பாதத்துல காத்திருக்கணும். அப்போ மணிக்கணக்கா என்ன பிரதர் ஜெபம் பண்றது? அப்போ உங்க ஜெப குறிப்புகளிலே ஒரு ஆழம் இருக்கணும், ஒரு கருத்து இருக்கணும். எப்ப பார்த்தாலும் நீங்க உங்களுக்காக, உங்க பிள்ளைகளுக்காக, உங்க குடும்பத்துக்காக மாத்திரமே ஜெபிச்சுட்டு இருந்தீங்கன்னா ஆழம் இல்லை. தேசத்தை நினைக்கணும், சபைகளை நினைக்கணும், ஊழியர்களை நினைக்கணும், ஊழியங்களை நினைக்கணும். இப்ப நம்ம பாருங்க, தொலைக்காட்சி ஊழியம் இருக்கிற அந்த ஊழியங்கள் எல்லாம் நினைச்சு அதுக்காக நீங்க பரிந்து ஜெபிக்கணும் ஆண்டவரிடத்துல. அப்ப அப்படி ஜெபிக்க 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 உங்க மேல் மன்றாட்டு அபிஷேகம் இறங்கும். அப்ப அந்த ஜெபத்தின் அபிஷேகம் இறங்கும் பொழுது ஜெபத்துல விரிவு உண்டாகும் உங்களுக்கு. அப்போ 10 நிமிஷம் ஜெபிச்சாலும் அரை மணி நேரம் சாதாரணமா ஜெபிச்சிருவாங்க. ஐயோ இன்னும் எவ்வளவு காரியம் ஜெபிக்க வேண்டியிருக்குன்னு அந்த ஜெபத்துல ஆழத்துக்குள்ளே கர்த்தர் உங்களை கொண்டு போவார். நிறைய தேவ பாரத்தை கற்றுக் கொடுப்பார். உங்க மனசுல ஜெபிப்பதற்கு தூண்டி எழுப்பப்படுவீங்க. அந்த பிரியமா தேவனோடு இன்னும் வாஞ்சியா தேடக்கூடிய அந்த பிரேயர் அனாயிட்டு வந்து பாருங்க, ஜெபிக்கணும் ஜெபிக்கணும் ஜெபிக்கணும், அந்த துடிப்புலாம் உங்களுக்கு வந்துடும். அதெல்லாம் ஆழமான ஜெப வாழ்க்கை. இது நிறைய இருக்குது. அது கர்த்தர் சித்தமா நான் தனியா நான் பேசுறேன். அப்ப ஆண்டவர் ஆழமான அனுபவத்தை கடந்து வான்னா நீ நேரம் அதிகமா என் சமூகத்துல கொடுத்து என் பாதத்துல காத்துரு. வேதத்தை ஆழமா வாசிக்கிற அனுபவத்துக்குள் வரணும். வேதத்திலே ஆழம் வர வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. வேதத்துல ஆழத்தின் அனுபவத்துக்குள்ளே நம்ம கடந்து வரணும். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். அப்போ வேத வசனங்களை ஆழமா வாசிக்கணும். பைபிள் படிக்கும்போது ஒரு 1 லட்சம் ரூபாய் அதுல இருக்குன்னு நினைச்சா எப்படி தேடுவீங்க? ஒரு 1 கோடி ரூபாய் அதுல கிடக்கு, அப்ப எப்படி தேடுவீங்க? தேடுமில்ல. அது சும்மா, அது கவரிங் செயின் தான். அப்படி கீழே விழுந்துட்டா அப்ப எப்படி பண்ணுவாங்க? அது கவரிங் தான். அப்போ நம்ம வாஞ்சை இதுல உள்ள பொக்கிஷத்தின் மகிமை நமக்கு தெரிந்தா அந்த ஆழமா தேடுவான். பொறுமையா நிறுத்தி இந்த வார்த்தையில என்ன சொல்றார், இயேசு என்ன சொல்றார், என்ன செய்ய வர்றார். அப்ப அந்த வசனத்துல உங்களுக்கு ஆழத்துல நீங்க கடந்து வரணும். அதுக்கும் தியானத்திற்கு ரொம்ப கவனமா நீங்க தேடக்கூடிய அந்த அனுபவத்துக்குள்ள வரணும். வசனத்தின் ஆழத்துக்குள்ள நீங்க வரணும். மூணாவது அபிஷேகத்தின் ஆழத்துக்குள்ள கடந்து வரணும். நீங்க ஜெபிக்கும் போது நீங்க அபிஷேகத்தை உணரணும். அந்த பரிசுத்தவனுடைய பிரசன்னத்தை உணரணும். நல்ல அந்நிய பாஷை பேசி விடுதலையோடு ஆண்டவரை பிரைஸ் பண்ணி அப்படியே ஆவிக்குள்ளாக பாருங்க, மெய் மறந்து தேவனை துதிப்போம் பாருங்க. அப்ப உள்ளுக்குள்ளே குதூகலம் எழும்ப ஆரம்பிக்கும். அப்பதான் ஆவியானுடைய சத்தத்தை உள்ள நம்ம கேட்க முடியும். அப்படியே இயற்கைக்கு அன்பாற்பட்ட விதத்துல மறுரூபமாக்கப்படுகிற அனுபவத்துக்குள்ளே கர்த்தர் கொண்டு வருவார். அப்பதான் விஷன்ஸ் கிடைக்கும், கர்த்தருடைய சத்தத்தை கேட்க முடியும். இந்த மாதிரி அனுபவத்துக்குள்ளே நீங்க கடந்து வந்தீங்கன்னா உங்க ஸ்பிரிச்சுவல் லைஃப்ல ஆசீர்வாதங்களையும் அற்புதங்களையும் பார்ப்பீர்கள். அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளும்படி தான் கர்த்தர் அழைக்கிறார். ஆழத்துக்கு கடந்து வாருங்கள். அவை ஆழத்திலே ஆசீர்வாதம் இருக்கிறது. அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள ஆண்டவரை நோக்கி நாம் ஜெபிப்போமா? கர்த்தரை நோக்கி பார்ப்போம். Thank you Lord.
மகா கிருபையும் மிகுந்த இரக்கம் நிறைந்த அன்பின் பரலோக பிதாவே, நீர் ஆழத்திலே அதிசயங்களை காண்பிக்கிற தேவன் அப்பா. ஆழத்திலே வலைகளை போட்டபோது திரளான மீன்களை பிடிக்கும்படி அற்புதம் செய்த ஆசீர்வதித்த தகப்பன். ஆழமான வாழ்க்கை வாழும்போதுதான் கன்மலையின் மேல் அஸ்திபாரம் போடப்பட்ட உறுதியான வீடாக எங்களை மாற்றுகிறீரப்பா. கோடி நன்றி சொல்லுகிறோம். ஆழத்திலே தான் மறைபொருள்களை வைத்திருக்கிறேன். இந்த விதமான ஆசீர்வாதங்களை நாங்கள் அடைவதற்கு எங்களை ஆழமான கிறிஸ்தவ வாழ்க்கைக்கு ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. யார் யார் இதை பார்க்கிறவர்கள் கடமைக்காக உம்மை தேடுவர்களாக இருக்கிறார்களோ, கடமைக்காக ஜெபம் பண்றவங்க அவங்க வாழ்க்கையில மாறட்டும் ஆண்டவரே. ஒரு ஆழமான அனுபவத்துக்குள்ளே கடந்து வரணுங்கிற எண்ணம் உண்டாகட்டும் ஆண்டவரே. பரிசுத்த ஆவியானவர்களுக்குள்ளே கிரியை செய்வீராக. அந்த வாஞ்சை இப்பொழுது வைக்கும்படிக்கு ஜெபிக்கிறோம் ஐயா. ஆண்டவரே, ஆழத்திலே வர வர பிரச்சனைகளையும் போராட்டங்களையும் சந்திக்க வேண்டியது இருந்தாலும் எதற்கும் நான் ஆயத்தம் என்று சொல்லக்கூடிய அந்த உறுதியான வைராக்கியத்தை அவர்களுக்கு கொடுப்பீராக ஆண்டவரே. உம்முடைய அக்கினி இறங்கி வரட்டும், உம்முடைய அபிஷேகம் இறங்கி வரட்டும். இதை பார்க்கிற அந்த தேவ பிள்ளைகள் மேல உம்முடைய அபிஷேகம் இப்போது இறங்கட்டும் ஐயா. ஜெப வாழ்க்கையில ஆழத்திலே கடந்து வர உதவி செய்யும். வேத வசனத்திலே ஆழமான தியானத்துக்குள்ளே கடந்து வர உதவி செய்யும். அபிஷேகத்திலே ஆழத்துக்குள்ளே கடந்து வர மறுரூப அனுபவத்தை அடைய கர்த்தர் ஒவ்வொருவரையும் பலப்படுத்தும்படிக்கு ஜெபிக்கிறேன் அப்பா. உம்முடைய வல்லமை தொடுகிறதற்காய் நன்றி, உம்முடைய அபிஷேகம் இறங்குகிறதற்காய் நன்றி, உம்முடைய அக்கினி தொடுகிறதற்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இப்பொழுதே உம்முடைய அபிஷேகத்தை ஊற்றி அவர்களை அனலாக்குகிறதற்காய் நன்றி ஆவியானவரே. தொடர்ந்து ஆழத்திலே காண்கிற எல்லா ஆசீர்வாதங்களையும் ஒவ்வொருவருக்கு கொடுத்து நீர் ஆசீர்வதிப்பதற்காய் நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. தேவ மகிமைக்குள்ளே ஒப்பு கொடுக்கிறோம். ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே ஜெபித்து ஆசீர்வாதங்களை எடுத்துக்கொள்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, ஆழமான அனுபவத்துக்குள்ள வாங்க, மேலோட்டமா இருக்காதீங்க. பாரம்பரியத்தை விட்டு ஆவிக்குள்ளா வாங்க. கர்த்தர் உங்களுக்கு எல்லா நன்மைகளையும் தருவார். நீங்கள் பெற்றுக்கொள்கிற நன்மைகளை குறித்து எங்களோடு தெரியப்படுத்துங்கள். அதில் கொடுக்கப்படுகிற நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். நீங்கள் பெற்றுக்கொள்கிற அற்புதங்களையும் அல்லது உங்கள் தேவைகள், உங்கள் கேள்விகள் ஏதாவது இருந்தால் நீங்கள் அதையும் குறித்து தெரியப்படுத்துங்கள். ஆலோசனை தேவைப்பட்டாலும் கான்டாக்ட் பண்ணுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you. மீண்டும் சந்திப்போம்.